Welcome to D2G Health channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே முடி பராமரிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நம்ம முடி பராமரிப்பில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஸோ அதில் நம்ம ஷாம்பு இல்லைன்னா சீயக்காய் இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறோம். ஸோ இந்த நம்ம யூஸ் பண்ணுற இந்த சீயக்காயை நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண முடியும். இப்போ நான் கீழே சொல்ல போகிற இந்த பொருட்களை நம்ம வாங்கி வெயிலில் காய வச்சு அரைச்சோம் அப்படின்னா அதையே நம்ம யூஸ் பண்ணால் நம்மளோட ஹேர் க்ரோத்தும் நல்லாயிருக்கும், ஹேரோட அந்த ஸ்ட்ரென்த்தனும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த பொருட்கள் என்னென்ன பொருட்கள், அந்த பொருட்கள் எது எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் சீயக்காய். சீயக்காய் முடியிலேருந்து அழுக்குகளை நீக்கிறதுக்கு பயன்படுது. நெக்ஸ்ட்டு கடுக்காய். கடுக்காய் முடி உதிர்தலேருந்து பாதுகாப்பு தருது. இதை வந்து ரிங் ஓமை குணப்படுத்துறதுக்கும் இது உதவுது. நெக்ஸ்ட்டு வெந்தயம். வெந்தயம் குளிர்ச்சி அழுத்து முடியை வந்து ஷைனிங்காக வைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட் வெட்டிவேர். இது வந்து கூந்தலுக்கு நல்ல ஒரு வாசத்தையும் எண்ணெய் பசையையும் தருது. செம்பருத்தி மலர். செம்பருத்தி மலர் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. செம்பருத்தி இலைகளும் நம்ம பயன்படுத்தலாம். செம்பருத்தி இலைகள் முடியை ஷைனிங் ஆக்கிறதுக்கு பயன்படுது. பச்சை பயிறு. பச்சை பயிறு அழுக்குகளை நீக்குகிறதுக்கு பயன்படுது. கருவேப்பிலை நரைமுடியை தடுக்கிறதுக்கும் முடியை நல்லா க்ரோத்தன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுது. ஜாதிக்காய். ஜாதிக்காய் முடி உதிர்றதை தடுக்கிறத நிறுத்துது. அதாவது முடி உதிருது இல்லையா, அதை தடுத்து நிறுத்துறதுக்கு இந்த ஜாதிக்காய் ஹெல்ப் பண்ணுது. உலர்ந்த நெல்லிக்காய். உலர்ந்த நெல்லிக்காயும் போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் வாங்கியும் காய வச்சுக்கலாம். இது இந்த நெல்லிக்காயும் முடியை க்ரோத்தன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. நெக்ஸ்ட்டு மறிக்கொழுந்து. மறிக்கொழுந்து இப்போ சிவப்பு நிற முடியோட நிறத்தை கருப்பாக மாற்றுறதுக்கு, அதாவது நிறைய பேருக்கு செம்பட்டையாக இருக்கும் இல்லையா, அது கருப்பாக்கிறதுக்கும் இந்த மறிக்கொழுந்து யூஸ் ஆகுது. வசம்பு. வசம்பு தலையில் இப்போ நிறைய பேருக்கு பேன் அதெல்லாம் இருக்கும், அந்த பேன்களை நீக்கிறதுக்கு இந்த சீயக்காயை நம்ம யூஸ்வலி இல்லைனாலும் நம்ம வாரத்துக்கு ஒரு 2 டேஸ் போட்டு குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா இந்த பேன் தொல்லையிலேருந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும். நெக்ஸ்ட் மருதாணி இலை. மருதாணி இலை வந்து முடி வந்து இப்போ நிறைய பேருக்கு இளநரையெல்லாம் வருது இல்லையா, அதை தடுக்கிறதுக்கு இது யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட் ரோஜா மொட்டை. ரோஜா மொட்டை நல்ல ஒரு வாசத்தை அளிக்குது. புங்கை விதை. புங்கை விதை வந்து படர்தாமரை, தோல் அலர்ஜி, புண்கள், தோல் கரைகள் இதையெல்லாம் குணப்படுத்துறதுக்கு இந்த புங்கை விதை யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட் கடற்படை இலை, ஜாவா ப்ளம் இலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து துர்நாற்றத்தை நீக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட் மகிழம்பூ, இது ஷைனிங்குக்கு யூஸ் ஆகுது. பூலாங்கிழங்கு, இதுவும் நல்ல ஒரு ஷைனிங். அப்புறம் நம்ம ஷாம்பில் எப்படி நுர வருது அதே மாதிரி நுர வர்றதுக்கும் இந்த கிழங்கு யூஸ் ஆகுது. வேப்ப இலை. வேப்ப இலை நம்ம இப்போ தலையில் நிறைய பேருக்கு பொடுகு ஒரு மாதிரி சொறி சொறியாக இருக்கும், அதில் இருந்தெல்லாம் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு இந்த வேப்ப இலை யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட்டு கரிசலாங்கண்ணி இலை. கரிசலாங்கண்ணி இலை முடி வளர்ச்சியை ஊக்குவிக்குது, முடியை கருமையாக வச்சுக்கிறதுக்கும் யூஸ் ஆகுது. சம்மங்கி விதை. சம்மங்கி விதை படர்தாமரை, அலர்ஜி, புண், தோல் தழும்பு இதையெல்லாம் குணப்படுத்துறதுக்கு யூஸ் ஆகுது. எலுமிச்சை தோல் இது வந்து சருமத்தை பளபளப்பாக வச்சுருக்கிறதுக்கும், அதாவது அந்த முடியை பளபளப்பாக வச்சுருக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. நீல ஆவாரை கிளாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது முடி உதிர்றதை தடுக்குது. ஆரஞ்சு தோல் நல்ல ஒரு நறுமணத்தை கொடுக்குது. அரப்பு அழுக்க நீக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. முருங்கை இலை, முருங்கை இலை எல்லா விஷயத்துக்குமே நம்ம யூஸ் ஆகிட்டுருக்குது. இந்த முருங்கை இலையை நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த சீயக்காயில் பொடுகை வந்து போக்குது. துளசி, துளசி ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்குமே நல்லது. இப்போ இந்த துளசி இலைகளையும் நம்ம சீயக்காயில் போட்டோம் அப்படின்னாக்கா இருக்கக்கூடிய அந்த ஏதாவது அலர்ஜி நம்ம தோலில் இருந்தால் கூட அதையும் வந்து இந்த துளசி இலை சரி பண்ணும். ஸோ இந்த மாதிரி இந்த இலைகளை நம்ம தலைக்கு சீயக்காயாக மட்டும் இல்லாமல் உடலுக்கு குளிக்கிற பவுடராக கூட போட்டுக்கலாம். இதை நம்ம அரைச்சி இதை எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சு இந்த நல்லா மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா நம்ம குளிக்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி தேவையான அளவு இந்த சீயக்காய் பொடியை எடுத்து தண்ணியில் நல்லா கலந்து ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நம்ம முடியில் தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னாக்கா நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்கும். ஸோ இல்லை சாதம் வடித்த கஞ்சியில் கூட இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் மிக்ஸ் பண்ணியும் நல்லா தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னாக்கா ஷாம்பு போட்டு குளித்ததை விட அதிக ஷைனிங்கும் அதிக மணமும் நம்ம இந்த ஹோம்மேடாக ப்ரிப்பேர் பண்ணுற இந்த சீயக்காயில் கிடைக்கும். இந்த சீயக்காயை எல்லாருமே யூஸ் பண்ணி நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் நல்ல முடி வளர்ச்சியையுமே எல்லாருமே முடியை பாதுகாக்கிறதுக்கு இந்த சீயக்காயை நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக இதை போட்டிருக்கோம் இந்த வீடியோவில். ஸோ இதை எல்லாருமே வாங்கி ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங்.